ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சலார் அப்படின்ற ஒரு வித்தியாசமான படம் எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். இதே உலகத்துல கான்சார் அப்படின்ற ஒரு தனி நாடு இருக்குங்க. அங்க ஒரு தனி ராஜ்யம் வச்சு ராஜமன்னர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆண்டுகிட்டும் இருக்காரு. அப்படிப்பட்ட ராஜமன்னருக்கு வயசாகிட்டு இருக்கிறதுனால அவர் உயிரோட இருக்கும் போதே அவரோட பையனான வரதராஜனை அவரோட அரியணையில உட்கார வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா இந்த விஷயம் மந்திரிகளாலையும் அந்த ராஜமன்னருடைய மத்த பசங்களாலையும் ஏத்துக்க முடியலைங்க. அதுல ஒரு பயங்கரமான விஷயத்தையும் பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குது? இன்னொரு பக்கம் ரெண்டு பொடி பசங்க உயிர் நண்பர்களா இருக்காங்க. அவங்களும் அதே கான்சார்ல தான் வளர்றாங்க. அதுல நம்ம ஹீரோ சலாருக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனை வர அதுல அவரு அந்த நாட்டை விட்டே வெளியே போக வேண்டி இருக்குங்க. இப்ப அந்த நண்பர்கள் எதுக்கு பிரிஞ்சாங்க, அவருக்கு வந்த பிரச்சனை என்ன, இப்ப அந்த சாம்ராஜ்யம் யாருக்கு சொந்தம், ரெண்டாயிரத்தி பதினேழுல ஊருக்கு வந்த நம்ம ஹீரோயினை வேற துரத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் யாரு, இப்படி பல குழப்பங்களுக்கு விடை சொல்ற ஒரு கதை தாங்க இந்த படத்துடைய கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. தொலை தூரத்துல இருக்கிற ஒரு தேசத்தை காமிக்கிறாங்க. கதைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நடக்குது. ரொம்ப மோசமான ஒரு நாடு தான் அது. நாட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் போர்க்களமா தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட நாட்டுல நம்ம ஹீரோவான தேவாவும் வரதாவும் உயிர் நண்பர்களா இருக்காங்க. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அங்க இருக்கிற ராஜமன்னாவுடைய பையன் தான் இந்த வரதா. அப்படிப்பட்ட வரதாக்கு ஒரு அண்ணன் இருப்பாங்க. அவனும் இந்த வரதா கிட்ட இருந்து மூக்கு கடியத்தை புடுங்கி வச்சுக்கிறாங்க. அந்த மூக்கு கடியம் தான் இவங்க ராஜ பரம்பரப்பா அப்படின்ற ஒரு மீனிங் உங்களுக்கு கொடுக்குங்க. இப்ப இந்த விஷயத்தை தன்னுடைய ஃப்ரெண்டு தேவா கிட்டையும் சொல்லி தன்னோட அண்ணன் கிட்டையும் சண்டை போடத்துக்கு ஃப்ரெண்டு தேவாவை கூட்டிட்டு போக, ராஜ பரம்பரையில இருந்தா உனக்குள்ள வீரம் இருக்கணும், சும்மா கேட்டவனெல்லாம் கொடுக்க முடியாது. அதோ அங்க ஒரு பைல்வான் இருக்கான்ல, அவன் என்னோட ஆள் தான், இது வரைக்கும் அவனை யாருமே தோக்கடிச்சது இல்ல, முடிஞ்சா அவனை தோக்கடி உன்னோட மூக்கு கடியத்தை கொடுக்கறேன்ற மாதிரி சொல்ல, ஒரு செகண்ட் கூட யோசிக்காத நம்ம தேவாவும் தன்னுடைய நண்பன் வரதாக்காக அங்க களத்துல இறங்குறாருங்க. சின்ன பையன் என்ன பண்ணிட போறாருன்னு சொல்லிதான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனா போகும்போது மேல இருக்கிற கரண்ட் கம்பத்தை பிச்சு விட்டு தாங்க போயிருக்கான். அப்படி கரெக்டா அவரு அடிக்க வரப்போ நம்ம தேவாவும் அந்த கரண்ட் கம்பியை பிடிக்க ரெண்டு பேருமே ஷாக் அடிச்சு பறக்குறாங்க. அதுல நம்ம தேவா பொழைச்சிக்கிறான். அந்த மல்யுத்தம் போடுறவரு மயக்கம் அடைகிறாரு. அப்படிதான் அந்த சின்ன வயசுலயே அவ்வளவு பெரிய முதலைய வீழ்த்தி தன்னோட நண்பன் வரதாக்காக அவங்க அண்ணன் கிட்ட இருந்த அந்த மூக்கு கடிதத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க. இப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காமிக்கிறாங்க, நம்ம தேவாக்கும் அவங்க அம்மாக்கும் திடீர்னு ஏதோ பிரச்சனை வருதுங்க. அவங்கள வீட்டுல இருக்கும் போதே உயிரோட கொளுத்ததுக்காக அங்க ஒரு கும்பலே இறங்கி இருக்கு. இப்ப தேவாவை காப்பாடுறதுக்கு அவரோட நண்பன் வரதா அவங்க ஆட்களோட அவரோட வீட்டுக்கும் வராரு. அங்க நண்பன் தேவாவையும் அவங்க அம்மாவையும் கொல்ல வந்த அந்த நபர்களையும் தடுத்து நிப்பாட்டுறாரு. அவங்களும் இது அப்பாவுடைய உத்தரவு, கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல இவர் கையில ஒரு காப்பு மாதிரி இருக்குங்க. அதை கலட்டி வீசுறாரு. அந்த காப்பை போட்டா அங்க இருக்கிற ஒரு ராஜ்யம் அவங்களுக்கு சொந்தம், ஒரு சிற்றரசர் மாதிரி அவங்க அந்த காப்பு போறது மூலியமா ஆயிடலாம். அதை பார்த்த ஆசையில அந்த நபருமே நம்ம தேவாவையும் அவங்க அம்மாவையும் உயிரோட விட அப்படி அவருக்கு சொந்தமான ஒரு ஊரையே தன்னுடைய நண்பன் தேவாக்காக கொடுத்து அவனை காப்பாத்துறாரு. இங்க நம்ம ஹீரோ தேவாவையும் அவங்க அம்மா இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ராஜ்யத்தை விட்டு வெளியே கூட்டிட்டு போக, இதுக்கப்புறம் எக்காரணத்து கொண்டு இங்க திரும்ப வரவே கூடாதுன்ற மாதிரி அவங்க அம்மாவும் தேவாவை சத்தியம் பண்ண சொல்ல, ஆனா தேவாவோ தன்னுடைய நண்பன் வரதா முன்னாடி வந்துட்டு நான் எப்பவுமே இங்க திரும்ப வரமாட்டேன், ஆனா நீ கூப்பிட்டா மட்டும் நான் திரும்ப வருவேன், என்ன பிரச்சனைனாலும் நீ கூப்பிட்டா வருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாருங்க. சுல்தான் போருக்கு போறப்போ எப்பவுமே ஒருத்தனை மட்டும் தான் நம்புவான், அதனால்தான் அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த ஒருத்தனுடைய பேரு சலார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியே கட்டாச்சுன்னா இப்ப அப்படியே கதை டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு வருது. கிருஷ்ணகாந்த் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவர் இப்ப வெளிநாட்டுல இருப்பாருங்க. அவரையும் அவரோட பொண்ணையும் கொலை பண்ணணும்னு சொல்லி ராதா அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான லேடி ரொம்ப நாளாவே பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா இந்த கிருஷ்ணகாந்தோடைய பொண்ணு இப்ப இந்தியாவுக்கு வரப்போறதாகவும் ஒரு தகவல் பரவ இப்ப அந்த பொண்ணை கொன்னே ஆகணும்ன்ற ஒரு முடிவுக்கும் வருவாங்க. இப்ப அந்த பொண்ணான நம்ம ஹீரோயின் ஆத்தியாவை காமிக்கிறாங்க. அவங்க தன்னோட அப்பா கிருஷ்ணகாந்துக்கு தெரியாம தாங்க இந்தியாக்கே வந்திருப்பாங்க. அதை இப்ப கிருஷ்ணகாந்த் வெளிநாட்டுல கேள்விப்பட்டு இந்தியாவுக்கு போனா அவளை கொன்னுடுவாங்களே, என்ன இவ இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி ரொம்ப பதறாரு. எப்படின்னா தன்னோட பொண்ணை காப்பாத்தி ஆகணும்னு நினைக்கிறாரு. இந்தியால பிலால் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காருங்க. அவருக்கு இந்த கிருஷ்ணகாந்த் போன் பண்றாரு. தன்னோட பொண்ணு இந்தியா வந்த தகவலையும் எப்படின்னா காப்பாத்துன்ற மாதிரியும் பிலால் கிட்ட கேக்குறாரு. என்ன சார் சொல்றீங்க, ஏழு வருஷமா இந்தியாவுக்கு வந்தா உங்க பொண்ணை கொல்றதுக்காகவே ஒரு கும்பல் காத்திருக்கு, அப்படி தெரிஞ்சோம் எதுக்காக அனுப்புறீங்கன்னு கேட்க, எனக்கு தெரியாமையே அந்த லூசு கிளம்பி வந்துருச்சு, எப்படின்னா காப்பாத்துப்பான்ற மாதிரி கேட்க, என்னால எப்படி முடியும், உன்னால முடியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனா ஒருத்தன் நினைச்சா முடியும், அவன் எனக்காக ஹெல்ப் பண்றேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கான், அவன் கிட்ட கேட்க முடியுமான்ற மாதிரி கேட்க, இப்ப பிலாலும் ஒருத்தருக்கு போன் பண்றாருங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவான தேவா தான். கிருஷ்ணகாந்தோடைய பொண்ணு இந்தியாவுக்கு வந்துட்டாலாம், தெரியாம தான் வந்திருக்கா, அவளை எப்படின்னா நம்ம காப்பாத்தணும், நீ இப்ப லாக் ஆயிருக்க, அந்த ஊரை விட்டு வெளியே வர முடியாதுன்னு தெரியும், அதனால நான் உன்னோட ஏரியாவுக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரேன், சேர்ந்து காப்பாத்துவோன்னு சொல்லிட்டு இந்த பிலாலும் அந்த பொண்ணை தேடி கிளம்புறாரு. இப்ப ஒரு பக்கம் இந்த வில்லி ராதா இருக்காங்கல்ல, அவங்களோட ஆட்கள் நம்ம ஹீரோயினை துரத்த, இன்னொரு பக்கம் இந்த பிலால் நம்ம ஹீரோயினை துரத்த, எப்படியோ ஒரு வண்டி வச்சு நம்ம பிலாலும் ஹீரோயினை தூக்குறாரு. ஹீரோயின் அங்க கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, நம்மள இவன் கடத்திருக்கான்ற மாதிரி தான் அவங்க முதல்ல எடுத்துக்கிறாங்க. நம்ம பிலாலுமே நான் உன்னை காப்பாத்ததான் வந்திருக்கேன், தேவையில்லாம பயப்படாத, இந்தியால உன்னை ஏழு வருஷமா கொல்றதுக்கு காத்திருக்காங்கன்ற மாதிரி இந்த ராதா வில்லி பத்தியும் நிறைய விஷயத்த சொல்ல ஹீரோயினும் ரொம்ப பயப்படுறாங்க. எதுக்கும் பயப்படாத, உன்னை காப்பாத்துறதுக்கு தேவான்னு ஒருத்தன் இருக்கான், நீ அவன் கூட இருந்தா சேஃபா இருக்கலாம், ஆனா அவன் கூட இருக்கணும்னா அந்த தேவாக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள நீ இம்ப்ரெஸ் பண்ணனா அவங்க கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு இவரு ஒரு பொய் சொல்ல சொல்லி ஹீரோயின் கிட்டையும் ஒரு பிளான சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ தன்சுக்கி அப்படின்ற ஒரு கிராமத்துல இருப்பாரு. அங்க இருக்கிற ஒரு கோல்டு மைன்ல வேலை பார்த்துக்கிட்டும் இருப்பாரு. நம்ம ஹீரோவோட அம்மா அங்க இருக்கிற லோக்கல் ஸ்கூல்ல ஒரு பிரின்சிபலா இருப்பாங்க. அந்த கிராமத்துல நிறைய பசங்க படிக்காம வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களெல்லாம் படிக்க வைக்கிறது தான் இவங்களுடைய வேலைங்க. இப்ப நம்ம ஹீரோயினை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. ஹீரோயினை ஒரு இங்கிலீஷ் டீச்சர் பசங்களுக்கு நல்லா சொல்லி கொடுப்பான்னு சொல்லிட்டு இங்க நம்ம தேவாவோட அம்மா கிட்டயும் வந்து பொய் சொல்லி இவளுக்கு சொந்தம்னு யாரும் இல்லை, இங்கேயே தங்கிக்கிட்டுமா அப்படின்ற மாதிரியும் கேக்குறாங்க. அந்த தாயும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்ச நாள் இந்த பொண்ணு இங்க வேலை பார்க்கட்டும், பசங்களுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் புரிஞ்சுதுன்னா இங்கேயே தொடரட்டும், இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு மட்டும் இங்க தங்க சொல்றாங்க. அந்த நொடியில இருந்து நம்ம ஹீரோயின் தேவாவுடைய கட்டுப்பாட்டிலையும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. தேவாவை பொறுத்த வரைக்குமே அவரோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பாருங்க. தன்னை ஒரு அப்பாவி மாதிரி தான் வெளி உலகத்துல காமிச்சுப்பாரு. பெரிய ஆளுங்க கூட எல்லாம் பழகவே மாட்டாரு. சின்ன பசங்க கூட தான் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாரு. முக்கியமா அவரோட நண்பன் வரதாவை ரொம்பவுமே மிஸ் பண்ணுவாருங்க. தலையே போனாலும் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாரு. அப்படி ஏழு மணிக்கு வந்தாருன்னா கூட அவங்க அம்மா போட்டு பயங்கரமா அசிங்க அசிங்கமா கத்துவாங்க. நம்ம ஹீரோயினை இதை எல்லாமே பார்த்துட்டு இன்னும் எவ்வளவு நாள் தான் இங்கேயே இருக்கிறது, நான் எப்போ ஊருக்கு போகணும் அப்படின்னு நம்ம தேவா கிட்டேயே கேட்க, இன்னும் ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி தேவாவும் சொல்ல, இப்ப ஹீரோயின் வழக்கம் போல ஸ்கூலுக்கு வராங்க. சின்ன பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா பசங்க அடங்காம இம்சை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம பசங்களை போட்டு திட்ட அந்த நேரத்துல நம்ம தேவாவோட அம்மா அங்க வர இதையெல்லாம் பார்த்துட்டு உனக்கு பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கவே வரல, பேசாம மார்க்கெட்டுக்கு போ, சில பல்பெல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு கொஞ்சம் காசு கொடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்புறாங்க. அப்ப மார்க்கெட்ல சில ரவுடி பசங்களாம் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட தப்பா நடந்துக்க பார்க்க அந்த நேரத்துல நம்ம தேவா வேற அந்த பக்கத்துல வர, ஆனா அவர் தான் சண்டை போட மாட்டாரு. ஆனா பிளீஸ்னா அவங்கள விட்டுருங்கண்ணா அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்பாருங்க. இவனை ஏன் நம்மள பாத்துக்க சொன்னாங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ள நினைப்பாங்க. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் ஜீப் வந்ததுனால ரவுடி பசங்களும் அங்க இருந்து ஓட நம்ம ஹீரோயினும் அப்படியே தேவா ஒரு லுக்கு விட தேவா ஒரு கம்பத்தை புடிச்சிருப்பாரா, அது ஒரு இரும்பு கம்பங்க. அவ்வளவு கோவம் இருக்கும் போல இருக்கு உள்ள. அதுல அவரோட கை ரேகையா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இந்த சீன் மட்டும் கொஞ்சம் அப்படி இருக்கும். தேவா அம்மா வேலை செய்யற ஸ்கூல்ல ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் வருங்க. கேக் வெட்டுறதுக்காக இவங்க வீட்டுக்கு எல்லா குழந்தைகளும் வந்திருப்பாங்க. நம்ம தேவா கத்தி எடுத்து தாங்க கொடுத்துருப்பாரு. அதுவும் பிளாஸ்டிக் கத்தி. அது எடுத்ததுக்கே நம்ம தேவாவோட அம்மா அந்த கத்தியை வைடா, ஒழுங்கா அதை என்கிட்ட கொடுத்துடு அப்படின்ற மாதிரியும் ரொம்ப பயந்து கேட்பாங்க. எதுக்கு இவங்க அம்மா இவ்வளவு பயப்படுறாங்க? ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரணும், கத்தியை எடுக்க கூடாது, கோவப்படக்கூடாதுன்னு ஏன் இப்படி எல்லாம் சொல்றாங்கன்றது இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம தேவா ஒரு மைனிங்ல வேலை பார்த்துட்டு இருப்பார்ல, அங்க அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக நம்ம ஹீரோயினும் வராங்க. அப்போ ஹீரோயின் கிட்ட வம்பு பண்ண அந்த ரவுடி பசங்களா ஹீரோயினை பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கால் வருதுங்க. ஓமனாமா அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த வில்லி ராதான்னு ஒருத்தவங்க சொன்னல, அவங்களுடைய ஆளுதான் இந்த ஓமனாமா, மினிஸ்டரா இருப்பாங்க. அவங்க நம்ம ஹீரோயினோட போட்டோவை இந்த ரவுடி கும்பலுக்கு அனுப்பி வச்சு என்கிட்ட இழுத்துட்டு வாங்கடான்ற மாதிரி சொல்ல கண்ணு முன்னாடியே நம்ம ஹீரோயின் நிக்க வசமா மாட்டினான்னு சொல்லி அங்க இருந்து இவங்க கிளம்புறாங்க. அப்படி தர தரன்னு நம்ம ஹீரோயினையும் கூட்டிட்டு போறாங்க. இது எல்லாமே நம்ம தேவாவும் அவங்க அம்மாவும் பாத்துக்கிட்டும் அமைதியா நிக்கிறாங்க. தேவாவோட அம்மா அங்க இருக்கிற எல்லா ஆண்கள்கிட்டையும் எப்படின்னா அந்த பொண்ணை காப்பாத்துங்க, நீங்களாம் ஆம்பளை தானேன்ற மாதிரி கேட்க, ஏன் உன் புள்ள ஆம்பளை இல்லையா, அவனை காப்பாத்த சொல்லுன்ற மாதிரி சொல்ல பிலால் வேற அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. தேவாவோட அம்மா கிட்டையும் அந்த ரவுடி கும்பல் கிட்ட இருந்து அந்த பொண்ணை காப்பாத்தணும்னா அது ஒருத்த நாள் தான் முடியும்னு உங்களுக்கே தெரியும், இப்ப வாச்சு அவனை சண்டை போட விடுங்கன்ற மாதிரி கேட்க அவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த பொண்ணை காப்பாத்துடான்னு சொல்லி தன்னோட பையன் கிட்டயும் சொல்றாங்க. அப்படி நம்ம தேவா அங்க இருக்கிற எல்லா ரவுடிகளையும் அடிச்சு நம்ம ஹீரோயினையும் காப்பாத்துறாங்க. கொஞ்சம் மிஞ்சி போய் அவங்க அம்மா முன்னாடி தம்மெல்லாம் அடிச்சு சீன் போடுறாரு. இது நம்ம சத்தியத்திலேயே இல்லையன்ற மாதிரிலாம் அவங்க அம்மா யோசிச்சாலும் மாஸ்க் காட்டுறப்போ லாஜிக் எல்லாம் பார்க்க கூடாதுங்க. இப்ப தேவாவோட அம்மாவோ ஒரு கட்டத்துல உண்மையாலே இந்த பொண்ணு யாரு, எதுக்காக இவ்வளவு கொல்ல பாக்குறாங்கன்ற மாதிரி கேட்க அப்பதான் அங்க வந்த பிலாலும் எல்லா உண்மைகளையும் சொல்றாருங்க. அப்ப எவ்வளவு நாள் பொய் சொல்லி தான் இந்த பொண்ணு தங்க வச்சிருக்கீங்களா? ஒரு பிரச்சனையில இருந்து என் பையனை கூட்டு வந்தா இன்னொரு பிரச்சனையில மாட்ட விடுறீங்களா? ஏமா நீ எங்கன்னா போய் பொழப்ப நடத்திக்கோ, என் பையனோட உயிர் தான் எனக்கு முக்கியம், இதுக்கு மேல இந்த ஊர்ல இருந்தா என் பையனோட உயிரும் ஆபத்து தான், வாடா தேவா திரும்பி ஊரை காலி பண்ணிட்டு போவோன்ற மாதிரி அவங்க பையனை கூப்பிடுறாங்க. இப்ப அந்த இடத்துல நம்ம தேவாவை நம்பி வந்த அந்த பொண்ணையும் பிலாலையும் அங்கேயே விட்டுட்டு நம்ம தேவாவும் அவங்க அம்மா கூட கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் ஒரு கண்டெய்னரை காமிக்கிறாங்க. அந்த கண்டெய்னர்ல ஒரு சீல் மாதிரி இருக்குங்க. அந்த சீல் போட்ட கண்டெய்னர் வந்தா அங்க இருக்கிற நேவி ஆபீசரே ரொம்ப பயந்து நடுங்குவாங்க. அதுக்குள்ள எவ்வளவு ட்ரக்ஸ், என்ன போதை பொருள் எது இருந்தாலும் அப்படியே விட்டுருவாங்க. அந்த சீல் யாருது அப்படின்றத பின்னாடி சொல்ற. இன்னொரு பக்கம் இங்க நம்ம ஹீரோயினையும் அந்த பிலாலையும் அந்த வில்லி ராதாவோட ஆளு அந்த ஓமனாமா இருக்காங்கல்ல, அவங்களுடைய ரவுடிகள்லாம் புடிச்சிடுறாங்க. அப்படி புடிச்சு அந்த கண்டெய்னர்ல ஒரு சீல் இருந்தது பாத்தீங்களா, அந்த சீலை இவங்க ரெண்டு பேரோட கையிலையும் குத்தி அதே கண்டெய்னருக்குள்ள இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு அந்த ஊர்ல இருந்தும் கடத்திட்டு போலான்னு பாக்குறாங்க. இதை எல்லாமே ஒரு மலை உச்சியில இருந்து நம்ம ஹீரோ தேவாவும் அவங்க அம்மாவும் பாக்குறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த பொண்ணை தனியா விட்டு வந்ததும் தப்பு தான், என்னதான் இருந்தாலும் அது ஒரு பொண்ணு, நீ தான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தேவாவை அவங்க அம்மா திரும்ப அனுப்புறாங்க. பர்மா பார்டர்ல இருக்கிற ஒரு இடத்துக்கும் அந்த கண்டெய்னர் நுழையுதுங்க. அது ஒரு சின்ன ஊர் மாதிரி இருக்கு. இப்ப அந்த ஊருடைய கண்ட்ரோலே முன்னாடி காமிச்சல ராதான்னு ஒரு வில்லி அவங்களோட கையில தாங்க இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட நிலைமை அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது தான் அந்த இடத்துல ஒரு மலை உச்சியில இருந்து நம்ம ஹீரோ கன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நிக்கிறாரு. அப்படி அந்த ஊர்ல எத்தனையோ பேர் கன்னு வச்சிருந்தாலும் இவர் ராக்கெட் லான்ச்சர்லாம் வச்சிருக்காரா, எல்லாத்தையும் வச்சு அட்டாக் பண்ணி சுட்டு மானாவரியா தள்ளுறாரு. இப்போ ஒரு கட்டத்துல அந்த ஊருக்குள்ளேயும் நம்ம ஹீரோ பூர்றாரு. அப்படி அங்க இருக்கிற எல்லாரையும் வெட்டி போட்டு மாஸ் காமிக்க அதை எல்லாமே ஒரு கேமரா வழியா இந்த வில்லி ராதாவும் பார்க்க அப்பதான் அவங்களோட மூஞ்சையும் காட்டுறாங்க. நான் இந்த பொண்ணுக்காக எவ்வளவு நாள் காத்திருக்கல, இதோ இந்த தேவாக்காக தான் எவ்வளவு நாள் காத்திருந்தேன்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தேவாவோட கையிலையும் ஒரு தேட்டோ மாதிரி இருக்கோங்க. அதை பார்த்த உடனே அவரை சுட வந்தவங்களாம் அதிர்ந்து போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கண்டெய்னர்ல இருக்கிற சீலையும் தடுத்து நிப்பாட்டி பதிலுக்கு அட்டாக் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி கான்சார்ல இருக்கிற நம்ம வரதாக்கும் தெரிய வருதுங்க. அதை பண்ணது ஒரு ஆளாதான் இருக்க முடியும், நம்மளோட சீலையே நிப்பாட்டுறானா அது கண்டிப்பா தேவாதான் இருக்க முடியும்ன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி நம்ம வரதாக்கும் தேவாக்கும் என்ன ஆச்சு, எதுக்காக நம்ம தேவாவை பார்த்த உடனே அங்க இருக்கிற எல்லாருமே அலறாங்க? அப்படி இந்த தேவா கான்சார்ல போய் பண்ண சம்பவம் என்ன, தேவாவோட அம்மா எதுக்கு பயந்துகிட்டே இருக்காங்க? இப்போ தேவாவும் அவரோட உயிர் நண்பனான வரதாக்குமே ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கோங்க. அது எதனால வந்துச்சுன்ற எல்லா விஷயத்தையும் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்பதான் கான்சார் அப்படின்ற மாதிரி ஒரு நாட்டையே காமிக்கிறாங்க. இந்த கான்சார்ல மொத்தமா மூணு ஆதிகுடி வம்சங்கள் இருந்தாங்களாம். முதல் வம்சம் மன்னார் வம்சம், ரெண்டாவது சௌரியங்க வம்சம், மூணாவது கன்னியார் வம்சம். பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியா முழுக்க ஆக்கிரமிச்சிருந்தாலும் அவங்களால கான்சார்ல காலடி கூட வைக்க முடியலைங்க. ஏன்னா இந்த மூணு வம்சமும் அவங்கள மிரட்டி விட்டுருக்காங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் கான்சாரோடைய மன்னர் இந்தியாவுக்கு வந்து இந்தியால கான்சார் சேராது, ஆனா கான்சாரோடைய சட்டங்கள் எல்லாமே இந்தியாவில ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. கான்சார்ல சூதாடுவாங்க, ட்ரக்ஸ், துப்பாக்கிகள் இப்படின்னு சொல்லி நிறைய ஆயுதங்களை தயாரிப்பாங்க, நிறைய இல்லீகல் பிசினஸ் பண்ணுவாங்க. இது மூலியமா தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்குங்க. இப்படி நிறைய நாடுகளுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணியே அந்த நாடுகள்லாம் இவங்களோட கைக்குள்ள இருக்கும், முக்கியமா இந்தியா. இது மூலியமா கான்சார் மன்னா சிவமன்னாருக்கும் செல்வம் அதிகமா சேர்ந்ததுனால கான்சாரையே வேற விதமா கட்டமைக்க முடிவு பண்ணிருக்காருங்க. அப்படி அந்த நாட்டுக்குன்னே ஒரு சட்டத்தை எழுதுறாரு. அதுக்கு நிபந்தனைகள் அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் வடிவமைக்கிறாரு. அப்படி கான்சார நூத்தி ஒரு பாகங்களா பிரிக்கிறாரு. அந்த ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு தலைவரை அவர் நியமிக்கிறாரு. அந்த நூத்தி ஒரு தலைவர்களும் இவருக்கு கீழே தான் இருப்பாங்க. இப்ப அந்த நூத்தி ஒரு தலைவர்களும் தலைவரா இருக்காங்கன்றதுக்கு அடையாளமா கையில ஒரு கடிய மாதிரி போட்டுக்கணுங்க. அப்படிப்பட்ட கடியத்தை தான் ஓப்பனிங் சீன்ல நம்ம தேவாக்காக இந்த வரதா கலட்டி கொடுத்திருப்பாருங்க. இப்படி இந்த தலைவர்கள்ல கொஞ்சம் பேரு அடிச்சு புடிச்சு பக்கத்து ஊரையும் சுரண்டிக்கலாங்க. அப்படி அவங்களுடைய கடிதத்தை வாங்கி இவங்க போட்டுக்கினாங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு ஊரு மூணு ஊருன்னு சொந்தம் ஒண்ணு ஒண்ணு ஆகிடும். அப்படி ஒரு ஊரு சொந்தம் உள்ள அறுபத்தோரு பேருக்கு தன்னோட அரசவையில காப்பாளர்களா இவர் போடுறாரு. குறைஞ்சபட்சம் மூணு ஓட்டு உள்ள எட்டு பேரை துரைகள்னு இவர் நியமிக்கிறாரு. பதினஞ்சு ஓட்டு உள்ள சிவமன்னார் தன்னைத்தானே மன்னர் என்ற கர்த்தாவை அறிவிச்சுக்கிறாரு. அப்படி எண்பத்தஞ்சுல இந்த சிவமன்னாரும் இறந்து போக சௌரியங்க பரம்பரையில இருந்து ஒருத்தர் கான்சாரோடைய மன்னரா அறிவிக்கப்படுறாரு. ஆனா இந்த சிவமன்னாரோட பையன் ராஜமன்னார் தன்னோட அப்பாவோட அரியாசனத்தை வேற எந்த பரம்பரைக்கும் கொடுக்க விரும்பாம அவருக்கே வரணும்னு நினைக்கிறாரு. அப்படி அந்த ஊருக்குள்ள இருக்கிற சௌரியங்க வம்சம் இருக்குல்ல, அந்த வம்சத்தையே அழிச்சிடணும் அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாரு. நியாயப்படி அந்த சௌரியங்க வம்சத்துல இருந்துதான் இப்போ ஒருத்தர் ராஜா வாகணும். ஆனா இப்போ அவங்கள சாவடிக்கிறது மூலியமா இப்ப திரும்பி இவரோட பரம்பரைக்கே, அதாவது இந்த ராஜ மன்னருக்கே திரும்பி மன்னரா வரதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அந்த சௌரியங்க வம்சத்துல இருக்கிறவங்கள சாதாரணமாலாம் கொல்ல முடியாது, ரொம்ப வீரம் வாய்ந்தவங்க. அதனால அவங்க தூங்குறப்போ போய் கொல்றாங்க. அதுல இருந்து சௌரியங்க வம்சமே மொத்தமா அழியுதுங்க. கான்சார தன்வசமாக்குறாரு இந்த ராஜமன்னார். கொஞ்ச நாள்லயே கான்சார சுத்தி பெரிய பெரிய சுவரெல்லாம் கட்டி பெரிய பெரிய ஆர்மியெல்லாம் கூட்டு வந்து பயங்கர கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராரு. இப்ப இவர் மன்னரா மாறினதுக்கு அப்புறம் இவருக்கு கீழே இருக்கிற மந்திரிகள் மாதிரியும் துரைகள்னு சொல்லுவாங்க, ஒரு எட்டு பேரை நியமிக்கிறாரு. பாலின்னு சொல்லி ஒருத்தரும், குரு, சீகா, ரங்கா, அவரோட முதல் மனைவியோட அண்ணன் ஹோம், அவரோட மருமகன் மரவா, முதல் மனைவியோட மகன் ருத்ரா, அதே முதல் மனைவிக்கு பிறந்த ராதான்னு சொல்லி மொத்தம் எட்டு பேரை துரைகளா போடுறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரங்கா இருக்காரு பாத்தீங்களா, இவரோட அப்பாக்கு தாங்க இந்த வரதா முன்னாடி கையில இருக்கிற அந்த காப்பை கழட்டி போட்டிருப்பார்ல, அதை எல்லாமே அங்க காமிக்கிறாங்க. அப்படியே காலங்களோட அப்பதான் இந்த ராஜமன்னருக்கு திடீர்னு ஒரு யோசனை, ரொம்ப நாள் இந்த கான்சார்லயே இருந்துட்டோம் ஆந்துட்டோம், கொஞ்ச நாள் இந்த கான்சாரை விட்டு வெளியே போக போறேன் அப்படின்ற மாதிரியே யோசிக்கிறாரு. இதை கேட்ட துரைகளும் ஷாக் ஆகுறாங்க. இவரோட மருமகன் மரவாவும் வந்து நீங்க எப்ப அவனை மன்னிக்க போறீங்கன்ற மாதிரி கேட்க, யாருன்னு கேட்கும் போதுதான் வரதான்னு சொல்றாரு. நம்ம வரதா இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த ராஜாவுடைய ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவருங்க. அப்படி வரதாவோட பேரை கேட்ட உடனே இந்த ராஜமன்னருக்கு பயங்கரமா கோவம் வரும். வரதா எப்போ அவரை கையில இருக்கிற அந்த காப்பை எடுத்து வேற ஒருத்தருக்கு கொடுத்தாரோ அதுல இருந்தே இவர் கோவமா இருப்பாரு. தன்னோட பையன் கிட்டயும் பேச மாட்டாரு. ஆனா அந்த கோவம் இப்போ அடங்கி இருக்கோங்க. ஏன்னா எப்பெல்லாம் தன்னோட ரெண்டாவது பையனான வரதாவை பாக்குறாரோ அப்பெல்லாம் இந்த ராஜமன்னாருக்கு அவரோட அப்பா தாங்க ஞாபகத்துக்கு வருவாரு. அப்படி அந்த இடத்துல ரங்கா இருக்காரு பாத்தீங்களா, துரைகள்ல ஒருத்தருங்க, அவர்கிட்டயே வந்து உன்னோட பதவியை என்னோட பையன் வரதாக்காக விட்டு கொடுக்க முடியுமான்ற மாதிரி கேட்க, ஏன்னா இந்த ரங்காவோட அப்பாக்கு தான் நம்ம வரதா காப்பு கொடுத்து இப்ப துரையா ஆக்கி வச்சிருப்பாங்க. அப்பா இறந்ததுனால அந்த சீட்ல இந்த ரங்கா உட்கார்ந்து இருப்பாரு. ஆனா அவருக்கும் இந்த பதவியை விட்டு கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்க, ரொம்பவுமே தயங்குறாரு. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம வரதாவையும் கூப்பிடுறாங்க. ராஜமன்னரும் அங்க இருந்து கிளம்புறாரு. நான் வரத்துக்குள்ள என்னோட பையன் துரையா மாறி இருக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு அங்கிருந்து போக, இதை கேட்ட உடனே நம்ம ரங்காக்கு பயங்கர சோகமாயிடுங்க. அப்போ நம்மளோட பதவி போக போகுதுன்ற மாதிரியே ஃபீல் பண்ண, அப்ப நம்ம பரவா அங்க வந்து நம்ம ரங்காவையும் சமாதானப்படுத்த, கேட்டவனெல்லாம் துரை பதவியை தூக்கி கொடுக்க முடியாது, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தான் தெரியும். சிவமன்னார் இயற்றிய நிபந்தனைகள் புத்தகத்திலேயே இருக்கு. யார்கிட்ட அதிக வீரம் இருக்கோ அவங்களுக்கு தான் எல்லா பதவிகளும் போய் சேரும்ட்டு. இந்த பதவிக்காக நம்ம யாரை வேணாலும் எப்படி வேணாலும் கொல்லலாம். தோ இப்ப கூட இந்த பதவிக்காக ஆசைப்படுற வரதாவை நம்ம கொன்னுட்டோன்னு வையேன், இந்த பதவி காலம் ஃபுல்லா உன்கிட்ட மட்டும்தான் ரங்கா இருக்கும். இதை வச்சே நம்ம ராஜ மன்னாரா கூட மாறலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இவங்களுக்கு ஆசை பெருசாகுது. ரங்காவும் தன்னோட பதவியை எக்காலத்து கொண்டும் வரதாக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க சரின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்படி வரதாவை கொல்றதுக்கு பண்டிட் அப்படின்ற ஒருத்தரை வர வைக்கிறாரு. அந்த பண்டிட்டும் பயங்கரமான ஆளுங்க. வரதா இருக்கிற இடத்துக்கே வந்து வரதாவை அடிச்சு போட்டு அவரோட மூக்கு கடியத்தெல்லாம் பிச்சுட்டு அவரை கொல்லலான்னு வர அப்ப ஒரு மணி அடிக்கிற சவுண்டு கேக்குதுங்க. அந்த மணி சவுண்டு கேட்டா எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் உடனே விட்டுட்டு அந்த அரசவைக்கு வரணும். இந்த ராதா தான் அந்த மணியையும் அடிச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்க, எனக்கும் அந்த வரதாவை பிடிக்காதுதான், அவன் துரையாகிறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்ல, அதுக்காக அவனை கொலைலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் அநியாயம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதனால இந்த இடத்துல நான் சீஸ் ஃபயரை அமல்படுத்துறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சீஸ் ஃபயர்னா என்னன்னா அது ஒரு சட்டம்ங்க. இந்த நிபந்தனைகள் புக்ல எழுதி வச்ச மாதிரி தான். அதை மட்டும் அமல்படுத்திட்டாங்கன்னா அந்த பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் ஊருக்குள்ள எந்த ஆளும் யாரையும் கொல்லக்கூடாது, ஒழுக்கமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது, கோவமே வந்தாலும் கையை கட்டிக்கிட்டு போயிடணுங்க. ஆனா வரதாவை கொல்ல போன மத்த துறைகள்லாம் அதெல்லாம் முடியாது, சீஸ் ஃபயரை அமல்படுத்த கூடாதுன்ற மாதிரியும் சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் இவங்களுக்குள்ளேயே ஒரு ஓட்டிங் வச்சு அதை அமல்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கணுங்க. அப்படி ஓட்டிங் வச்சு முடிவெடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வராங்க. அப்படி அந்த ஓட்டிங் நடக்கிறதுக்கு இன்னும் ஒன்பது நாட்கள் இருக்குங்க. அந்த ஒன்பது நாளைக்கு நம்ம வரதாவை கொல்லக்கூடாது, அது சட்டம். சட்டத்தை தாண்டி கான்சார்ல எதுவும் நடக்காது. ஐயோ என்னடா இது, ஒன்பது நாள் டைம் ஆயிடுச்சடா, அதுக்குள்ள இந்த வரதா ப்ரிப்பேர் ஆயிட்டானா என்ன பண்றது அப்படின்னு ஒவ்வொரு துறைகளும் வெளிநாட்டுல இருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆர்மிக்காரங்க, அவங்க கூட பிசினஸ் பண்ண வெளிநாட்டு ஆர்மிக்காரங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கான்சார்ல குவிக்கிறாங்க. இதை நம்ம வரதாவும் அவங்க தம்பி மாமா எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா பண்றதுன்ற மாதிரி கேட்கும் போதோ நம்மளும் கூட்டிட்டு தான் வரப்போறோம்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து இந்தியாவுக்கு கிளம்புறாங்க. அப்படி அவங்க ஆர்மியே கூட்டிட்டு வந்திருந்தாலும் நம்ம வரதா அங்க வந்து நம்ம தேவாவை கூப்பிடுறாருங்க. தேவா சொல்லியிருப்பார்ல உனக்காக நான் வருவேன்ட்டு. அப்படி அந்த இடத்துல வந்து நம்ம தேவாவை கூப்பிடுறாரு. தேவாவும் வரதாவை பார்த்தோம்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தேவாவோட அம்மா கையால வரதாவும் அன்பா சாப்பிடுறாரு. அப்புறம் இந்த விஷயத்த சொன்ன உடனே அவங்க அம்மா பயங்கரமா பயப்படுறாங்க. அவங்க அம்மா கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க. இந்த வரதா தானே ஒரு கட்டத்துல அவங்க அம்மாவையும் இந்த தேவாவையும் காப்பாத்திருப்பாங்க. அதனால யோசிச்சு பார்த்துட்டு அவங்க அம்மாவும் சரி அவனுக்கு உதவியா போயிட்டு வான்னு சொல்லி தன்னோட பையன் தேவாவையும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ கான்சாருடைய கேட்டுகளும் திறக்கப்படுதுங்க. அந்த இடத்துல நம்ம வரதா அவருடைய ஒன் மேன் ஆர்மியான நம்ம தேவாவோட நுழையிறாரு. தேவா மட்டும் வரதை பார்த்து அங்க இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் நக்கலா தாங்க நம்ம வரதாவை பாக்குறாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த ஊர்ல நிறைய அக்கிரமங்கள் நடக்குது. அதுல நம்ம வரதாவை பயங்கரமா அவமானப்படுத்துறாங்க. இருந்தும் சீஸ் ஃபயரை ஓட்டிங்காக ஒன்பது நாட்கள் அமைதி காக்கணும்னு சொல்லிட்டு வரதா எதுக்குமே எதிர்த்து சண்டை போடவும் மாட்டாரு. அங்க சண்டை போன தேவாவையும் தடுத்து தடுத்து நிப்பாட்டி வச்சுக்கிறாரு. முக்கியமா வரதா கூட இருக்கிற அவங்க தம்பிகள் மாமாக்கள் சொல்லி எல்லாருக்குமே இவன் ஒரு ஆளை தான் கூட்டு வந்திருக்கான், இவன் வந்ததுனால என்ன பண்ண போறான், கண்டிப்பா வரதாவை நம்மள கொன்னுடுவாங்கன்ற மாதிரிதான் நம்ம தேவாவையும் கொஞ்சம் மட்டமா நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு துரையோடைய பையனை காமிக்கிறாங்க.
இவர் எப்ப பார்த்தாலும் ஊருக்கு நடுவுல வந்து பட்டம் விடுவாருங்க. அப்படி அந்த பட்டம் எந்த வீட்டுல போய் விழுதோ அந்த வீட்டுடைய பெண்ணை கற்பழிச்சிடுவாரு. அப்படி சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம எல்லாரையும் கற்பழிப்பாருங்க. இன்னொரு பக்கம் இவங்க அரசவைக்குள்ளேயே தான் ஓட்டிங் நடக்க போகுது. அதான் சீஸ் ஃபயருக்கான ஓட்டிங். சீஸ் ஃபயர் வேணான்னு சொல்லி நிறைய பேர் ஓட் பண்றதுக்கும் அங்க ஒரு பாலிடிக்ஸே போய்கிட்டு இருக்குங்க. இப்ப வழக்கம் போல அந்த துரையோட ஒரு பையன் ஊருக்கு நடுவுல வராங்க. வழக்கம் போல காத்தாடி விடுறான். அந்த காத்தாடி போய் ஒரு வீட்டு கூரை மேல விழுது. வீட்டுக்குள்ள நாலு பெண்கள் இருக்காங்க. இந்த நாலு பேர்ல இப்ப யாரு போறதுன்னு தெரியல. பயங்கரமா அழுகுறாங்க. இப்ப வீட்டுல இருக்க அம்மாவையும் அக்காவையும் வீட்லயே பூட்டிட்டு சின்ன பொண்ணு அங்க இருந்து கிளம்புறாங்க. அதை பார்த்து எல்லாரும் துடிச்சு போறாங்க. இந்த அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லையான்ற மாதிரி கதறி அழுகுறாங்க. இதெல்லாம் ஒரு ஓரத்துல இருந்து நம்ம ஹீரோவும் வரதாவும் அவர் கும்பலும் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. கை கட்டி அமைதியா நிக்குது. இப்ப அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து நம்ம தேவா தூக்குறாருங்க. தேவா எப்ப அந்த பொண்ணு கிட்ட போய் அந்த பொண்ணை தூக்குறாரோ அப்பயே தேவாவை அடிக்க சில பேர் வர தேவாவும் அவங்கள போட்டு அடிக்க அப்ப நம்ம வரதா கண்ணை மூடுறாருங்க. இப்ப நம்ம வரதா கண்ணை திறந்து பார்க்கும் போதோ அங்க நம்ம தேவா எல்லாரையுமே அடிச்சு நொறுக்கியிருக்காரு. ஓட்டிங் வரைக்கும் சண்டை போடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. பட் அங்க ரூல்ஸையும் மீறி தேவா அங்க சண்டை போட்டு அங்க இருக்கிற அத்தனை பேரையும் கொன்னு இருக்காரு. அப்பதான் தேவாவோட பவர் என்னன்னு சொல்லி இந்த வரதா கூட இருக்கிற அவங்க சித்தப்பா தம்பி அவங்களுக்கும் தெரிய வருது. அண்ட் அட்லாஸ்ட் அங்க ஒரு ரேபிஸ்டா இருந்த அந்த நபரையும் கொல்றாருங்க நம்ம தேவா. இப்படிப்பட்ட சம்பவம் பண்ணதுனால நிபந்தனைகளையே மீறினதுனால நம்ம வரதாவையும் தேவாவையும் அங்க அரெஸ்ட் பண்ணவும் செய்யறாங்க. அப்படி அவங்க சிறையிலையும் போட்டு அடைக்கிறாங்க. இவங்களுடைய ரூல்ஸ் படி அங்க இருக்கிற துரைகளுடைய ஒரு பையனை தான் இங்க நம்ம ஹீரோ தேவா கொன்னு இருக்காரு. அப்படி கொன்னதுனால அந்த பையனுடைய அப்பா அந்த துரையும் பழிவாங்குற விதமா தான் பையனை கொலை பண்ண நபரை கொன்னுக்கலாங்க. அரசவைக்கு வந்த உடனே அங்க இருக்கிற மத்த துரைகள்லாம் பிளேட்டையே திருப்புறாங்க. என்னதான் இங்க தேவா உங்க பையனை கொலை பண்ணிருந்தாலும் தேவாக்கு பின்னாடி இருக்கிறது வரதா தான். அதனால வரதாவை கொலை பண்ணிடுங்க, நம்மளோட பிளானும் நடக்கும், உங்க பையனோட சாவுக்கும் பழி வாங்குவீங்கன்ற மாதிரி அந்த பையனோட அப்பாவையும் ஏத்தி விட அவரும் நம்ம வரதாவை கொலை பண்ண போக இன்னொரு பக்கம் தேவாவும் என்ன கொல்லுங்க என்ன கொல்லுங்கன்ற மாதிரி அவரும் கத்த, வரதாவும் என்ன கொல்லுங்க என்ன கொல்லுங்கன்ற மாதிரி இவரும் கத்த, இவரு பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆகுறாரு. ஒரு கட்டத்துல நண்பன் வரதாவையே வெட்ட போக தேவாவால பொறுக்க முடியாம அங்க அந்த நபரோட தலையையும் வெட்டி கொல்றாருங்க. இப்ப அங்க இருக்கிற துரைகள் முன்னாடியே இந்த விஷயம் பண்ணதுனால இன்னும் அவங்க பயங்கரமா கோவப்பட்டு இவங்களை திரும்பி தூக்கிட்டு போயிட்டு சிறையில வைக்கிறாங்க. ஜெயிலுக்கு வந்த நம்ம வரதா கிட்டையும் தேவா இப்படி எல்லாம் பண்ணதுக்கு சாரி கேட்க, நீ ஒரு பைத்தியக்காரன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இருபத்தஞ்சு வருஷமா இங்க உன்னை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நினைச்சேன், பட் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வரதாவும் ஃபீல் பண்ண அடுத்த நாள் இந்த சீஸ் ஃபயருக்கான ஓட்டிங்கும் ஆரம்பிக்க போகுதுங்க. அப்ப இந்த ராதா இருக்காங்கல்ல வில்லி, அவங்க வரதா கிட்ட வந்துட்டு சீஸ் ஃபயர் வேணும்னு சொல்லி நீ ஓட் பண்ணணும், அப்பதான் உன்னால தப்பிக்க முடியும், இங்க நாடும் அமைதியா இருக்கும், இல்லனா உன்னை கொன்னுடுவாங்க, இங்க ஒரு பூதமே வெடிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல உங்க கையில ஒரு காப்பு மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அது யார் யார் கையில இருக்கோ அவங்க தாங்க ஓட் பண்ண முடியும். அப்படி நம்ம வரதா கிட்டயும் ஒண்ணு இருக்கும். அடுத்த நாள் ஓட்டிங்கும் ஆரம்பிக்க அங்க இருக்க பெரும்பான்மையான நிறைய பேரு சீஸ் ஃபயர் வேணான்னு சொல்லி தாங்க ஓட்டு போடுறாங்க. சீஸ் ஃபயர் வேணான்னு ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல யாரு யார வேணா கொன்னுக்கலாம். அப்பதான் அங்க நம்ம ஊருக்கு போன ராஜமன்னர் திரும்ப வராரு. ஊரோட நிலைமைய பாக்குறாரு, அதிர்ந்து போறாரு. அப்ப சீஸ் ஃபயரை அமல்படுத்தியே ஆகணும், இல்லனா அடிச்சுன்னு செத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவரு சீஸ் ஃபயர் வேணும்னு சொல்லி ஓட் போடுறாரு. அவரோட ஓட்டை ஒரு பதினஞ்சு ஓட்டை எடுத்துப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பவர் அவர்கிட்ட இருக்குங்க. இப்போ சரிசமமா வந்து நிக்குது. இப்ப நம்ம வரதா வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அதுலதான் சீஸ் ஃபயர் அமல்படுத்துறாங்களா இல்லையான்னு தெரிய வருங்க. வரதாவும் வந்து சீஸ் ஃபயர் வேணும்னு சொல்லி தான் ஓட்டு போடுவாரு. அவருக்கு அந்த துரை பதவியும் கிடைச்சிடும்ன்ற மாதிரிலாம் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவரோட திங்கிங்கும் அங்க வேற மாதிரி இருக்குங்க. வேணான்னு ஓட்டு போட்டு அந்த இடத்துல கலவரத்தை உருவாக்குறாரு. எல்லாரும் உறைஞ்சு போய் வரதாவையே பார்க்க அப்படியே கட் பண்ணா வரதாவும் நம்ம ஹீரோ தேவாவும் பேசிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. சீஸ் ஃபயர் வேணானே ஓட்டு போடு, நான் இன்னும் முழுசா வேட்டையாடல, அப்படி இங்க இருக்கிற எல்லாரையும் வேட்டையாடி கான்சாரியே நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம தேவாவும் வரதாவும் பிளான் பண்ணிருப்பாங்க. அப்படி உங்களெல்லாம் அடிச்சு கொல்றதுக்காக தான் அங்க சீஸ் ஃபயர் வேணான்னு ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்ப வரதாவையும் கொல்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ண அந்த இடத்துல இருந்து தாங்க கலவரம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ தேவாவும் வெளியே வராரு, அவரோட வேலையை காட்டுறாரு. அதுக்கப்புறம் ஜாம்பி ஃபைட் எல்லாம் இருக்குங்க. இந்த ரங்கா இருக்காருல, அவரு மனுஷனை மிருகம் மாதிரி மாத்தி வரதாவை கொல்றதுக்கெல்லாம் அனுப்புவாரு. அந்த இடத்துக்கும் வந்து நம்ம ஹீரோ வரதாவை காப்பாத்தி இப்ப இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க இருக்கிற எல்லாரையும் அடிச்சு சொருவாங்க. அப்படிதான் இன்னும் வைராக்கியம் ஏத்தத்துக்காக நம்ம ஹீரோ கையில பச்செல்லாம் குத்திக்கிட்டு அதை ஒரு சிம்பிள் மாதிரி போட்டுக்கிட்டு இன்னும் வெறித்தனமா வேட்டையாடுவாரு. இப்ப துரைகள்ல ஒருத்தரான ருத்ராவும் அவரோட மாமா கிட்ட போயிட்டு இந்த கான்சார் நம்ம கண்ட்ரோலுக்கு வரதுக்கு ஒரு பிளான் இருக்குன்ற மாதிரி சொல்ல, இன்னொரு பக்கம் இந்த ராஜமன்னரையும் காமிக்கிறாங்க. இந்த எல்லா சண்டைகளையும் பார்த்துட்டு தன்னுடைய பொண்ணு கிட்ட, நான் எதுக்கு தெரியுமா இந்த கான்சாரை விட்டு வெளியே போயிருந்தேன், நம்மளை விட இந்த கான்சார்ல இருக்கிற ஒருத்தன் அதிகமா வெப்பன்ஸ் வாங்கியிருந்தான், அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் போயிருந்தேன், அது இந்த வாலி தான். அந்த வாலி அந்த துரைகள்ல ஒருத்தருங்க. சீஸ் ஃபயர் என்னைக்குன்னா கேன்சல் ஆகும் போதோ உள்ளுக்குள்ளேயே எல்லாரையும் சுட்டு கான்சாரா அவர் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறதுக்கு தான் அவர் திட்டம் போட்டிருப்பாரு. அப்புறம் இன்னொரு ட்விஸ்ட காமிக்கிறாங்க. நம்ம பாபி சிம்மா இருக்காருல பரவா, அவரு ஆக்சுவலி யாரு தெரியுமா, சௌரியங்க வம்சம் அப்படின்ற மாதிரி ஒரு வம்சம் இருக்கும்ல, அந்த வம்சத்துல இருக்கிற ஒருத்தர் தாங்க இவரு. அந்த சௌரியங்க வம்சத்தை தான் இந்த ராஜமன்னர் மொத்தமா தூங்கிக்கிட்டு இருக்கும் போதோ அழிச்சிட்டாரே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். அப்படி அவங்க எல்லாரும் சாகுறப்போ அவங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்களுடைய சின்ன பசங்களை மட்டும் கீழே இருக்கிற பாதாள குழியில போட்டு லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல சில பசங்க மட்டும் தப்பிச்சிருப்பாங்க. அப்படி தப்பிச்சு வந்தவர் தான் இந்த சௌரியங்க வம்சத்தை சேர்ந்த இந்த பரவாங்க. எங்க வம்சத்தையே அழிச்ச இந்த ராஜமன்னரை எப்படின்னா கொன்னாகணும் அப்படின்றதுதான் இவருடைய முடிவாவே இருக்கோங்க. இத்தனை குழப்பத்தை உருவாக்கி இப்ப நம்ம ராஜமன்னரையும் போடுறதுக்காக தான் இந்த பரவா வந்திருப்பாரு. இந்த ராஜமன்னருக்கும் தெரியும் இந்த சௌரியங்க வம்சத்துல இருக்கிற எல்லாரும் ரொம்ப வீரம் வாய்ந்தவங்க, அவங்களெல்லாம் சாதாரணமா கொல்ல முடியாது, எப்படியும் ரெண்டு மூணு பேர் தப்பிச்சிருவாங்கன்னு தெரியும். அதனால தான் கான்சாரை சுத்தி அவரு அவ்வளவு பெரிய செவத்தையும் கட்டி வச்சாரு. இப்ப நம்ம பாபி சிம்மா மட்டும் தான் வந்து நிக்கிறாருன்னு பார்த்தா அதை விடவும் ஒரு பெரிய ட்விஸ்ட காமிக்கிறாங்க. நம்ம தேவா இருக்காரு பாத்தீங்களா, அவரும் சௌரியங்க வம்சத்தை சேர்ந்தவர் தாங்க. தேவா சின்ன வயசுல இருக்கும் போதோ ராஜமன்னா சொன்னாருன்னு சொல்லி சில ஆட்கள்லாம் வந்து தேவாவையும் அவங்க அம்மாவையும் கொல்ல வருவாங்கல்ல, அது இதுக்காக தான் வந்திருப்பாங்க. அப்பதான் நம்ம வரதா வந்து தேவாவை காப்பாத்திருப்பாரு. அவங்களும் ஊரை விட்டு போயிருப்பாங்க. இப்ப தேவா திரும்பி கான்சாருக்குள்ள வந்திருக்காரு. அண்ட் இன்னொரு ட்விஸ்ட் தெரியுமா, அந்த சௌரியங்க வம்சத்துடைய தலைவனுடைய பையன் தான் இந்த தேவா.
அப்படின்னா அந்த வம்சத்தோட தலைவனே இந்த தேவா தான். இப்ப அந்த இடத்துல அங்க இருக்கிற எதிரிகள் எல்லாரையும் கொன்னு தன்னோட நண்பன் வரதாவையும் காப்பாத்திட்டு அந்த சௌரியங்க வம்சத்துல இருக்கிறவங்க எல்லாம் கத்திய வச்சு ஒரு பொசிஷன் மாதிரி பண்ணுவாங்க. அதையும் அந்த இடத்துல பண்ண அவரோட உடம்பும் பச்சை கலர்ல மாற அந்த இடத்துல தன்னோட வரதாவும் அதிர்ந்து போக இப்ப இந்த எல்லா கதையும் கேட்டுட்டு இருந்த நம்ம ஹீரோயினும் தலைய பிச்சுக்கிறாங்க. அட எவ்வளவு இருக்கா, அப்ப அந்த கான்சார் இப்ப யார் கண்ட்ரோல்ல தான் இருக்கு? நண்பர்களா இருந்த வரதாவும் தேவாவும் எப்படி எதிரிகளா மாறினாங்க, அங்க என்னதான் நடந்துச்சுன்னு கேட்கும் போதோ அது செகண்ட் பார்ட்ல தான் சொல்லுவேன்னு சொல்லி இந்த கதையையும் முடிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் குழப்பமா நிறைய நிறைய டீட்டெயிலிங்கா இருக்கிற ஒரு கதை தாங்க இது. நீங்க கவனமா பார்த்தீங்கன்னா தான் இந்த கதை புரியும். ஜென்ரலா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா புரியாத மாதிரி தான் இருக்கும். ஹோப் இந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.